ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா பேன் கேக் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அது சின்ன பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எக்கு, மில்க்கு, கொஞ்சம் சுகர், அப்புறம் பேன் கேக்கு அந்த மாவு இருக்குல்ல, மைதா மாவு, அதை போட்டு பண்ணுறது நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி இதில் சுகர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சுகர், எக்கு, இது பியூர் மில்கில் கொஞ்சம் தண்ணி கலந்த மில்க்கு, அப்புறம் மைதா மாவு மிக்ஸ் பண்ணி சுடுறதாங்க பேன் கேக். பண்ணிவிட்டு இதில் தேன் விட்டு சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து சவுதி அரேபியாவில் ஈத் வெக்கேஷன், அதனால் வந்து யாரும் மார்னிங் சீக்கிரத்தில் எழுந்திரிச்சு போகிறதில்ல, லேட்டாக தான் எழுந்திரிச்சு ஸ்லோவாக தான் வேலைக்கு போகிறாங்க. அதனால அந்த வீட்டில் தான் இருக்காங்க, வேலைக்கு போகிறதில்ல. அதனால் லேட்டாக எழுந்திரிச்சு பிடிச்ச டிஃபன் செஞ்சு சாப்பிட்றது. இது வந்து சும்மா ரிலாக்ஸாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு என் பையன் வந்து இதை கேட்டான், இன்றைக்கி பேன் கேக் வேணும்னு கேட்டான், அதனால் பேன் பண்ணுறாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு இது பண்ணி கொடுங்க. இங்கெல்லாம் ஈத் வெக்கேஷன் வந்து ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி விட்டுருப்பாங்க. நிறைய நாள் லீவுங்க.
மாவு நல்லா கரைச்சாச்சு. எடுத்து வேண்டிய அளவு ஊற்றிக்க வேண்டியதான். சின்னதாக ஊற்றணும், அது அவ்வளோதான். அவ்வளோதான். இதை திருப்பி போட்டால் பேன் கேக் முடிஞ்சிச்சு.
வேண்டிய அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. இதில் ஹனி ஊற்றி கொடுக்குறது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு முடிச்சு ஹனி விட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
எடுத்தாச்சு. வேண்டிய சைஸில் போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஹனி விட்டு சாப்பிட வேண்டியதான்.
விட்டுட்டு 5 நிமிஷத்தில் புஷ்ஷுன்னு ஆயிரும். இப்படி தாங்க எங்கள் வீட்டு காலையில் மார்னிங் டிஃபன் போயிட்டு எல்லாம் லேட்டாக இருந்துச்சு. என் பையனுக்கும் நிறையா ஒர்க் இருக்குது, அதனால் அவனுக்கும் இது என்னமோ கேட்டான். என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுக்குற தப்பு கிடையாது. அதனால் இது பண்ணி கொடுக்குறேங்க, pancake செஞ்சு கொடுக்குறேன். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறது சரி, இது சொல்லி தானே ஆகணும். அதே மாதிரி நான் லைவுக்கு வரேங்க. என்னை பார்க்குறவங்க லைவுக்கு வாங்க, சரிங்களா? லைவ் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கலாம், உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாம். Thank you, bye. Pancake செய்யறப்போ ரொம்ப வேலை ஈஸிங்க. நம்ம வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், அவங்களுக்கு ஈஸியாக அதை செஞ்சு கொடுத்து. ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக வரும். பாருங்க, ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்படி போட்டுட்டு இது மேலே அப்படியே ஹனி விடுறதுனா விட்டுக்கலாம். இப்படி இதை ஹனி இப்படி மேலே விட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், இல்லை இப்படி ஊற்றி கொடுத்தோம்னாலும் போதும், சரிங்களா? ஹனி மேலே விட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஹனி டேஸ்ட் பிடிக்கலன்னா இந்த மாதிரி விட்டு கொடுக்கலாம். இதுதாங்க pancake எங்கள் வீட்டு மார்னிங் டிஃபன். அவ்வளோதாங்க, பாய். பாருங்கள், பேன் கேக் எவ்வளோ சைஸ் பெருசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். அவங்கவுங்க சின்ன பசங்களுக்குலாம் குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குலாம் இப்படி ஊற்றி கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது நல்லா பெருசாக ஊற்றிருக்கேன். இது மீடியம் சைஸில்.
பாருங்க, டெய்லி வந்து இந்த குருவி வந்து கதவு தரங்கிற மாதிரி கதவு தட்டுதுங்க. இப்படிதான் பண்ணுமா இந்த குருவின்னு தெரியல. காட்டுறேன் பாருங்க. பாருங்களேன்.
கை வலிக்குது.